Hi, welcome to Amma win Anjarai Petti. Amma win anjarai petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டியான kothavaraingai poriyal எப்படி பண்ணுறதுன்னு தான். இதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பில்லை, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வரும் பொழுது நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தரங்காவை இப்படி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சின்னதாக உங்களால் நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு நறுக்கிக்கோங்க. இது நல்லா குழஞ்சாப்புல வெந்து வர்றதுக்கு இந்த மாதிரி சின்ன துண்டாக நறுக்குனா ஈஸியாக வெந்துடும். இப்போ இது ஓரளவு வதங்கி வரும் பொழுது அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பொடி வந்து இந்த காயோடு நல்லா சேர்ந்து வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி வரும். இப்போ இது கூட ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. kothavaraingai வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் தண்ணி நிறையாவே சேர்த்துட்டு மூடி போட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வேக விடுங்க. இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தரங்காயை இந்த மாதிரி எடுத்து பாத் கொஞ்சம் அமுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி வெந்திருக்கும். கொஞ்சம் குழஞ்சாப்புல இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் இருக்கும் பொழுது ஒரு கால் மூடி அளவு துருவிய தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா இது கூடவே கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட kothavaraingai poriyal ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.